வணக்கம் தோழமைகளே. இன்றைய நாளும் ஒரு கவிதை பகுதியில் எழுத்தாளர் சிவகாமி அவர்களினுடைய கதவடைப்பு என்ற கவிதை தொகுப்பிலிருந்து நடுநிலை மௌனம். நான் அந்த முகத்தை நோக்கி கொண்டிருந்தேன். யாருடையதும் அல்ல, முத்திரை முகமூடிகளும் இல்லை என அறிவித்து தெளிந்த முகத்திடம் நான் பேசவும் தொடங்கிவிட்டேன். முத்திரை முகமூடிகளும் இல்லை என அறிவித்து தெளிந்த முகத்திடம் நான் பேசவும் துவங்கிவிட்டேன். பேசி தழும்பேறியது எனினும் துலக்கப்பட்ட தாமிர விளக்கென துல்லியமாகவும் அப்பொழுதுதான் கொதித்தது போலவுமான இளஞ்சூடான வார்த்தைகளை தந்தி கம்ப பறவைகள் வரிசையில் அழகுற பரிமாறுகிறேன். வெண்புரையோடிருக்கும் ஞானச் சிறகுகள் கிரீடமாகவும் செவ்வரியோடிருக்கும் கண்களின் ரௌத்ரம் நியாய தூதாகவும் அம்முகத்தின் கோலத்தை அதிகாரம் சிறிதுமற்ற ஈரம் கொண்டு நனைத்து கண்ணீரில் அழுகியிருக்கும் என் மென் தாவரங்களை உயிர்ப்பிக்கும் ஆற்றல் கேட்டேன். யார் பக்கமும் இல்லாத தவக்கோலம் சிறிதும் கலையாத பாவனையில் அம்முகம் ஒளி புன்னகை வீசியது. வழிப்போக்கனின் போக்கற்ற மௌனம் நடுநிலையின் தெளிந்த நீரோடை என முகத்தில் சதிராடிக் கொண்டிருக்க திக்கற்ற நான் பாதம் பற்றி கதறுகிறேன். மௌனத்தின் சிறப்பு ஏதும் அறியாது ஓலமிட்டு மாய்கிறேன். அசைவற்ற அம்முகத்தில் பதற்றம் ஏதும் இல்லை. தேவ உருவ கற்சிலைகளை பிறகு நான் பார்க்கவே இல்லை. தேவ உருவ கற்சிலைகளை பிறகு நான் பார்க்கவே இல்லை. அவை எங்கோ காட்சி பொருளாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன என கேள்விப்படுகிறேன். அவை எங்கோ காட்சி பொருளாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன என கேள்விப்படுகிறேன். நன்றி.